எந்த கடவுளுக்கு எந்த பூ? வியக்க வைக்கும் நன்மைகள்! கடவுள்களுக்கும் பூக்களுக்கும் உள்ள ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொரு கடவுளுக்கும் விருப்பப்பட்ட பூக்கள் இருக்கும். அந்த பூவை வைத்து வழிபடுவதன் மூலம் அவர்கள் வாழ்வில் செல்வ செழிப்புடன் கேட்ட வரம் கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் குறிப்பிடுகிறது. விநாயகர் என்றால் தொழில் தொடங்கும் முன் நினைவு கூறும் முதன்மை தேவன். அர்ப்பணிக்க வேண்டிய பூ அருகம்புல், செம்பருத்தி. நன்மை: வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து தடைகள் நீங்கி தொழில் மற்றும் கல்வியில் வெற்றி கிடைக்கும். எதிரிகள் ஏற்படுத்தும் பிரச்சனைகள் அகலும். தமிழரின் குலதெய்வம் எனும் வகையில் முருக பெருமானை வழிபடுவோர் ஏராளம். அர்ப்பணிக்க வேண்டிய பூ செம்பருத்தி, காந்தள். நன்மை: விரைவில் காரிய வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். துணிச்சலுடன் செயல்பட முடியும். சமஸ்த உலகத்தையும் காக்கும் பெருமாள் பக்தர்களுக்கு உந்துதல் வழங்குபவர். அர்ப்பணிக்க வேண்டிய பூ துளசி. நன்மை: குடும்பத்தில் ஒற்றுமை பெருகும். செழிப்பு மற்றும் வளம் கிடைக்கும். பக்தியில் தீவிரம் அதிகரிக்கும். செல்வத்துக்கும் வளத்துக்கும் அதிகாரி. அர்ப்பணிக்க வேண்டிய பூ தாமரை, செண்பகப்பூ. நன்மை: செல்வம் பெருகும். வியாபார வளர்ச்சி ஏற்படும். வீட்டில் ஐஸ்வர்யம் நிலவும். அனைத்து உயிர்களையும் காக்கும் கருணையின் வடிவம். அர்ப்பணிக்க வேண்டிய பூ வில்வ இலை, மந்தாரை. நன்மை: பாவம் தீரும். ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்கும். எதிரிகளை வெல்லும் சக்தி கிடைக்கும். கல்வி, கலை, அறிவு ஆகியவற்றுக்கான தேவதை. அர்ப்பணிக்க வேண்டிய பூ வெள்ளை அரளி, அகிலப்பூ. நன்மை: கல்வியில் சிறப்பிக்கலாம். புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். கலைத்திறமை வளர்ச்சி பெறும். அஞ்சாத அஞ்சலான வீரபெருமாள். அர்ப்பணிக்க வேண்டிய பூ வெற்றிலை, வெந்தயம். நன்மை: உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். எதிரிகளை வெல்லும் துணிச்சல் அதிகரிக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படும். அகில உலகையும் காக்கும் சக்தி வடிவம். அர்ப்பணிக்க வேண்டிய பூ செம்பருத்தி, அரளி. நன்மை: தீய சக்திகள் விலகும். விரைவில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்திற்கு பாதுகாப்பு பெருகும். வீட்டு தோஷங்களை நீக்கும் சக்தி. அர்ப்பணிக்க வேண்டிய பூ மந்தாரை, துருத்தி. நன்மை: நாகதோஷம் நீங்கி சந்ததி பிரச்சனை தீரும். வீட்டில் அமைதி நிலவும். சாதாரண மக்களிடையே மிகுந்த பக்தியை பெற்ற கடவுள். அர்ப்பணிக்க வேண்டிய பூ துளசி, கருநெல்லி. நன்மை: உடல் ஆரோக்கியம் மற்றும் மன அமைதி கிடைக்கும். பக்தி உணர்ச்சி அதிகரிக்கும். கடவுள்களுக்கு மலர்களை அர்ப்பணித்து பக்தியுடன் வழிபடுவதன் மூலம் வாழ்க்கையில் நன்மைகள் மிகுந்த வெற்றியும் செழிப்பும் அமைதியும் நிறைந்து வாழ முடியும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.